அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பெயர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் தெளிவான விரிவான விளக்கங்களை தரக்கூடிய தீனொலி நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் முஹம்மது சுல்தான் பாக்கவி ஹசரத் அவர்கள் தெளிவான விளக்கங்களை தருவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இன்றைய நிகழ்ச்சியினுடைய முதல் நேயராக யார் எங்கிருந்து அழைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
சொல்லுங்க, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
திருநெல்வேலியிலேருந்து ஹமீதா பானு பேசுகிறோம்.
உங்களுடைய கேள்வி என்னம்மா?
சுத்தம் இல்லாம வெளியே போனா ஜின்னு செய்தா அண்டுமோ? அது உண்டா கிடையாதா?
சரி, ஹசரத் விளக்கம் தருவாங்க.
சுத்தம் இல்லாமல் வெளியே சென்றால் ஜின் ஷைத்தானுடைய சேட்டையில் இருக்கும். இது ஹதீஸ் கிதாபுகளை நம்மளால பார்க்க முடியுது. ஹதரத் தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை சாப்பிட்ட கையோடோ இல்லை என்றால் சுத்தம் இல்லாத ஒரு குளிக்கக்கூடிய நிலையிலோ வெளியே சென்றதாகவும், அவர்களுக்கு சில ஜின்னு ஷைத்தானுடைய சேஷ்டைகள் ஏற்பட்டு பின்னால் அதிலிருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அவர்கள் விடுபட்டதாகவும் நாம் கிதாபுகள்ல பார்க்க முடியுது. அதனால ஜி சுத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண் இருக்கக்கூடிய வீட்டில் மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்றும் கூட ஹதீஸ் கிரந்தங்கள்ல வந்திருப்பதால் நம்முடைய ஃபிக்ஹ் நூல்கள்ல ரொம்ப தெளிவா எழுதியிருக்கிறாங்க. ஒரு பெண்மணி சுத்தம் இல்லாத குளிக்க குளிக்க வேண்டிய ஒரு நிலையில் இருந்தால் கூட, இல்லை என்றால் ஹைலு காலங்கள் மாதவிடாய் காலங்கள்ல இருந்தால் கூட, அவர்கள் மற்ற தொழுகை நேரங்களை போன்று அதற்கென்று ஒலு செய்து அந்த நேரங்களை தொழுகைக்காக எவ்வாறு பயன்படுத்தும் அது போன்று தஸ்பீகள்ல ஈடுபட ஈடுபட்டால் இந்த சுத்தம் இல்லாத நேரத்தில் ஏற்படக்கூடிய பரக்கத்து குறைவுகள், ரஹ்மத்துக்கு மாற்றமானவைகள் எல்லாம் ஈடு கொஞ்சம் ஈடு கட்டப்படும் என்றெல்லாம் வந்திருப்பதன் காரணமாக சுத்தமில்லாத நேரத்தில் பெண்கள் வெளியே செல்வதால் மலக்குமார்கள் ரஹ்மத்தினுடைய மலக்குமார்களினுடைய தொடர்பு குறைந்து போவதும் மற்ற ஜின் ஷைத்தான்களுடைய சேட்டையில் ஏற்படவும் அதிக வாய்ப்பு இருப்பதும், அதன் காரணமாக பலரும் ரத்தம் என்பது ஜின்னுக்கு ஒரு பிடித்த ஒரு பொருள். எப்படி எலும்பிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுநீர் கழிக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ ஏனென்று சொல் ஏனென்று கேட்டதற்கு சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன விளக்கம் என்னன்னா, அந்த எலும்புகள் ஜின்களுடைய உணவாக இருக்கிறது. அது போன்று இரத்தம் என்பதும் ஜின்களுக்கு ஒரு பிடித்ததாக இருக்கிறது. நல்ல ஜின்னு இருக்குது, கெட்ட ஜின்னும் இருக்குது. ஷைத்தானும் காணமினல் ஜின்னி, ஜின்னினுடைய வகையை சார்ந்தவனாக இருப்பதால் சுத்தமில்லாத நேரத்தில் வெளியே செல்லும் பொழுது ஜின்களினுடைய சேட்டைகளும் வசுவாசுகளினுடைய ஒரு கஷ்டங்களும் பெண்களுக்கு ஏற்படுவதும் அதன் மூலமாக பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதும் நிதர்சனமாக காண முடிகிறது. அதை தவிர்த்து கொள்வதே மிகவும் நல்லது.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்ற ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி ஹசரத், இப்போ பிதாத் என்றால் என்ன? அதாவது பிதாத் சம்பந்தமாக ஒரு அடுத்த ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம்.
ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Hello hello hello. சரி ஹசரத், இன்னொரு நேயர் வந்திருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். யார் எங்கேருந்து பேசுறீங்க?
திருவாரூர் மாவட்டத்திலேருந்து கனி பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
ஐயாமல் நோன்பு, ஐயாமல் சீல் மூணு நோன்பு பொம்பளை மாசத்துல.
ம்
அந்த நோன்பு ஒரு மாதம் வைக்காம இருந்தால் அதை எடுத்து வைக்கணுமா?
சரி.
வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை, வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறாங்கல்ல, சுன்னத்தான நோன்பு.
ம்
அது வந்து ஒரு நோன்பு வைக்காம இருந்தால் அது எதுவும் பாவமா, இல்லை வாரம் வாரம் வச்சுக்கிட்டே தான் வரணுமா?
சரி
அதுக்குள்ள விளக்கத்தை சொல்லிட்டு சொல்லுங்க.
சரி, ஹசரத் விளக்கம் தர்றாங்க.
ஐயாமுல் பீலுடைய நோன்புகள் அது பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதால் அதை ஒருவர் தொடர்படியாக செய்யக்கூடியவராக இருந்தால், ஐயாமுல் பீலினுடைய நோன்பை தொடர்படியாக அந்த மூன்று நோன்பை பிடிக்கக்கூடியவராக இருந்தால் அவருக்கு சிறந்தது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஏதோ ஒரு காரணத்தினால் விடுபட்டு விட்டால் அந்த மாதங்களிலே வேறு நாட்களில் வைக்கிறது சிறந்தது. அதுபோன்று வியாழக்கிழமையும் திங்கக்கிழமையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்முடைய அமல்கள் எடுத்து காட்டப்படுவதாக ஹதீசுகள்ல வருது. உஅரலு அலைய அமாலு உம்மத்தி யௌம சப் யௌம லைலத்தில் ஹமீசி வல் இஸ்னைன், இது போன்ற வார்த்தைகளை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். துஅரலு அலைய, எனக்கு என்னுடைய உம்மத்துகளினுடைய அமல்கள் எடுத்து காட்டப்படக்கூடிய நாள்களிலே ஒவ்வொரு வாரமும் திங்களும் வியாழக்கிழமையும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸினுடைய கருத்தை வைத்தும் மற்ற சில காரணத்தினாலும் நம்முடைய முன்னோர்கள் ரமலான் நோம்பினுடைய நிலைமையை ஏற்படுத்தினாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்முடைய அமல்கள் எடுத்து காட்டும் பொழுது நாம் நோன்பு பிடித்தவர்களாக இருக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கொண்டு சந்தோஷம் அடைவதாகவும் ஹதீஸில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது. இது எல்லாமே சுன்னத்தினுடைய தரஜாவில் இருப்பதனால், நஃபிலினுடைய அந்தஸ்தில் இருப்பதனால் விட்டால் பாவம் என்று யாருக்கும் ஏற்படாதுங்க. காரணம், சுன்னத் என்றாலே நாம் ஒரு மூன்று தினங்களுக்கு முன்னால் கூட சொல்லி இருந்தோம், மா யுசாபு ஃபாயிலுஹு லா யுஆகபு தாரிகுஹு. சுன்னத்துன்னு சொன்னாலே அதை செஞ்சா நன்மை கிடைக்கும், அதை விட்டால் பாவம் அவனுக்கு இருக்காது. பல் யுஆதபு பி தர்கிஹி, அதை சும்மா எந்த காரணமும் இல்லாமல் விடுவதனால் அவனை நாம் கண்டிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என்றாலும் இந்த காலத்திலே சுன்னத்து என்று சொன்னால் சுன்னத்து தானே என்று சிலர் நினைப்பதன் காரணத்தினால் நம்முடைய முன்னோர்கள் அதை முக்கியத்துவப்படுத்தி காட்டினார்கள். ஹதரத் ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே ஒரு மனிதர் சுன்னத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது இது ஒரு சுன்னத்து தானே என்று சாதாரணமாக உதாசீனப்படுத்திய பொழுது அவர்கள் சொன்னார்கள், உஹ்ரிஜூஹு அன்னி, அவரை என்னை விட்டும் அப்புறப்படுத்துங்கள், காரணம் அவருடைய வாயிலிருந்து குஃபுர்னுடைய வாடையை நான் உணர்கிறேன் என்றளவு எந்த அளவு என்றும் கூட சொல்லியிருக்கிறார்கள். என்றாலும் எவ்வளவுதான் சொல்லப்பட்டிருந்தாலும் மார்க்கத்தினுடைய சட்டம் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது சுன்னத்தை விடுவது பாவத்திற்கு காரணமாக ஆகாது.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி ஹசரத், அது நான் ஒரு கேள்வி கேட்டேன், பிதாத்துனா என்ன, அது சம்பந்தமாக மக்கள் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க, வெள்ளம் என்ன விளக்கம் தரீங்க?
பித்அத் என்று சொன்னா ரொம்ப தெளிவாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். காரணம், இன்னைக்கு நம்ம பல ஆட்களை பார்க்கிறோம், இந்த பித்அத்தை வச்சுதான் நம்முடைய சமுதாயம் கூறு போடப்பட்டிருக்குது. பித்அத்துன்னா என்னங்கிறது சரியான புரிதல் இல்லாததுதான் இவ்வளவு தூரம் விளைவுகள் அதிகமானது. இன்னும் சொல்ல போனால் மற்ற மதத்தினரை விட நம்முடைய முஸ்லிம்களிலேயே அதிகமும் பிளவுபடுவதற்கு காரணமாக அமைந்து விட்டது பித்அத் தாங்க. பித்அத்தை பத்தி என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது, பித்அத்துன்னு சொன்னா எத்தனை வகைகள் இருக்குது என்பதை மிகவும் தெளிவாக பேச வேண்டும்.
தொடர்ந்து தொடர்ந்து பேசுவோம்.
சாதாரணமாக
ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம்.
சொல்லுங்க, யார் எங்கேருந்து பேசுறீங்க?
சுலேகா அப்படிங்க, புளியாந்தோப்புலேருந்து பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
இல்லை, ஷாஃபி மதுஹபு படி ஹனஃபி மதுஹபு படின்னு ரெண்டு இது சொல்கிறீங்க.
ம்
இப்போ ஷாஃபி மதுஹபு படியும் நான் தொழுதுட்டு இருக்கிறேன்.
சரி.
சில நேரம் சிலவங்க சொல்கிறாங்க அசருக்கு பிறகு தொழுவக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ம்
அதுலேருந்து இப்போ அசருக்கு பிறகு நான் தொழுவுறது இல்லை.
சரி
இப்போ நீங்கள் தான் அதோட சரியான விளக்கம் சொன்னீங்க, ஹனஃபி மதுஹபில் தான் அப்படி செய்வாங்கன்னு.
சரி
இப்போ நான் அப்படி செய்யறதுனால ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாதுல்ல, இப்போ ரெண்டு இதுலேயும் செய்யறதுனால.
சரி சரி, ஹசரத் விளக்கம் தர்றாங்க.
மதுஹபுகள் என்று சொன்னால் ஒரு சில முக்கிய சட்டங்களை பொது சட்டங்களை வச்சு அமைக்கப்பட்டதுதாங்க மதுஹப். சாதாரணமா நம்ம இஷ்டத்துக்கு மாறுவது என்பது கூடாது. தல்ஃபீக்குன்னு சொல்லுவாங்க அதற்கு. இஷ்டத்துக்கு நம்ம மாற முடியாது. ஒரு ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சட்டம் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை ஒரு முறையிலே அணுகி இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது ஒலவு ருத்தூஹு இலர் ரசூலி ஒயிலா உலில் அம்ரி மின்ஹும், அந்த ஒரு சட்டத்தை அவர்களால் எடுத்து சரியாக வழங்க முடியவில்லை என்று சொன்னால் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எடுத்து வைக்கப்பட்டால், இல்லை என்றால் அஹ்லுல் அம்ர் உலுல் அம்ர் என்று சொல்லப்படக்கூடிய நல்ல மார்க்க சட்டங்களினுடைய நுணுக்கங்களை தெரிந்தவரிடத்தில் எடுத்து வைக்கப்பட்டால் அலிமஹுல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹும், அவர்களிலே ஆய்வு செய்து திறம்பட எடுத்து தரக்கூடியவர்களுக்கு அது சம்பந்தமான தெளிவுகள் இருக்கிறது. இவ்வாறு குர்ஆன்ல வந்திருக்கிறதுனால ஒரு சட்டத்தினுடைய நுணுக்கம் என்னவென்பதை நம்முடைய இமாம்கள் தான் அதிகம் அறிந்தவர்கள். அவர்களுக்கு தான் இது ஏன் நம்ம இந்த ஹதீஸை கொண்டு வந்தோம், ஏன் இந்த ஹதீஸை எடுக்கலைங்கிற காரணங்கள் அதிகமாக தெரிந்ததின் காரணமாக ஏதோ ஒன்றை தான் நாம் பின்பற்ற முடியும். ரெண்டையும் பின்பற்றுவது என்று சொன்னால் அங்கே நம்முடைய மனோ இச்சைக்கு வேலை கொடுத்ததாக ஆகிவிடும். அல்லாமா ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மீசானுல் குப்ரா என்ற ஒரு கிதாபிலே சொல்கிறார்கள், ஒரு மனிதன் ஏதோ ஒரு மதுகபை பின்பற்றுவது என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பகுதியை அவனால் பின்பற்ற முடிந்த ஒரு பகுதியை பின்பற்றுவதாக அர்த்தம். இல்லாமல் ரெண்டு மதுகபையும் அவன் பின்பற்ற நினைப்பது என்பது தன்னுடைய மனதை பின்பற்றுவதாக ஆகிடும். சாதாரணமா லோகர் என்பது ஒரு மூணு இருபதுக்கு ஷாபி மதுகப் பிரகாரம் முடியுதுன்னு ஒரு கருத்து இருக்குதுன்னா, இவர் ஒரு நாளைக்கு பார்ப்பார் மூன்று இருபதுக்கு கொஞ்சம் தூக்கம் அதிகமா இருக்கும், ஒரு மூணு மணிலிருந்து தூங்க ஆரம்பித்திருப்பார். அவ்வாறு தூங்கி சரி மூன்று இருபதுக்கு பிறகு ஷாபி மதுகப் பிரகாரம் தானே நம்மளுடைய தொழுகை முறியுது, ஹனபி மதுகபு மூன்று நாற்பது நாலு இருபது வரைக்கும் டைம் இருக்குதே, அதனால நல்லா தூங்கிடுவோன்னு தூங்கிடுவார். இவ்வாறு தூங்கிவிட்டு அவர் தூங்குறதுக்கு எந்திரிச்ச பிறகு அவர் லொகர் தொழுவார். இதே நேரத்துல ஒரு நாள் அவர் எங்கேயாச்சும் அவசரமா போக வேண்டி இருக்கும், மூன்று பத்துக்கு தான் லொகர் தொழுது முடித்திருப்பார். அவர் பார்ப்பார் மூன்று இருபதுக்கு பஸ்ஸை பிடிக்க வேண்டியிருக்குது, மூன்று இருபது வந்த உடனே மூன்று இருபத்தஞ்சுக்கு பஸ்ஸை பிடிக்கணும்னா அந்த டைம்ல உடனே அசரை தொழுதுருவார். இப்ப பார்க்க போனா ரெண்டுமே ஹதீஸை பின்பற்றின மாதிரி தெரியுது. ஆனா உண்மையில இவருடைய சோம்பல் தனத்தையும் மனோ இச்சைக்கும் இந்த ஹதீசுகளை காரணமாக்கிறார். இப்ப நமக்கு தெரியாமல் மனோ இச்சைகள் நம்மிடத்திலே வந்துவிடும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், ஷைத்தான் கூட அல்லாஹ்வுடைய பெயரை பெயரை வைத்து கூட உங்களுக்கு எடுத்துருவான். லா தகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி கூட ஷைத்தானை கெடுக்கிறதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பை கொடுத்துறாதீங்க. இப்ப மதுகபுகள் என்று சொன்னால் மக்களினுடைய நிலைமைகளை பார்த்து ஏதோ ஒன்றை அவர்கள் பின்பற்றுவதற்கு தகுந்த முறையில சில பொது சட்டங்களை வைத்து அமைக்கப்பட்ட ஒரு உள்கட்டமைப்பு. அதனுடைய வெளிரங்கமான பாடிகளை வச்சு நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. அதற்கு உள்ள சில முறைகள் இருக்கு, அந்த டிஃபால்ட்டா அது அமைக்கப்பட்டிருக்கும். அதை தெரிந்தவர்கள் தான் அதை அணுக முடியும். நாம் நம்மை போன்றவர்கள் ஏதாவது ஒரு மதுகபை பின்பற்றி தொழுதால் அதுல என்ன வந்தாலும் அல்லாஹ் தஆலா நமக்கு நன்மையை தான் தருவான். சில நேரம் தவறுதலாக ஆகிவிட்டால் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஜ்தஹிது இதஜ்தஹத ஃபஅஸாப ஃபலஹு அஜ்ரானி. ஒரு மதுகபை உருவாக்கக்கூடியவர் ஒரு தீர்க்கமான ஒரு சட்டத்தை ரொம்பவும் ஆழ்ந்து ஆய்வு செய்து சொல்கிறார். அதுல சரியான முறையில சொல்லிவிட்டால் அவருக்கு ரெண்டு நன்மைகள் இருக்கின்றன. ஃபைதா அஹ்த, அவர் ஏதாவது ஒரு தவறு தவறாக சொல்லிவிட்டால் அதை பின்பற்றினாலும் மற்றவங்க பின்பற்றினாலும் பிரச்சனை இல்லை, அவருக்கு ஃபலஹு அஜ்ருன் வாஹிதுன், அவர் அவ்வளவு தூரம் ஆய்வு செய்து அல்லாஹ் ரசூலினுடைய குர்ஆனையும் ஹதீஸையும் முன்வைத்து அவர் அவ்வளவு தூரம் அல்லாஹ்வுக்காக ஆய்வு செய்ததின் பலனாக அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும் என்று வந்திருக்கிறது. என்ற அடிப்படையிலே நாம் ஏதாவது ஒரு மதுஹபினுடைய சட்டங்களை முழுமையாக தெரிந்து நம்முடைய மனோ இச்சைக்கு ஆட்படாமல் நாம் நல்ல முறையில் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. அது அந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கும் பிதாத்து சம்பந்தமான அந்த தொடர் விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாட்களில் பார்ப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
எல்லா கேள்விகளுக்கும் சிறப்பான விளக்கம் எல்லா நேயர்களுக்கும் கிடைச்சிருக்கும் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அல்ஹம்துலில்லாஹ். அன்பான நேயர்களே, ஹசரத் அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு மிக சிறப்பான முறையில் தெளிவான விரிவான விளக்கங்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை முறையாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தவறுகளை களைந்துவிட்டு வல்லோன் அல்லாஹ்விடத்தில் இறையச்சம் உள்ளவர்களாக வாழ வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாகின்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்விலை தங்களை சந்திக்கின்ற வரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.